புரிதல் எண்ணில் சிலையனே என நினைந்து உன் அருள் புரிந்தனை அருள் புரிந்தும் புரிதல் இல்லாமல். பொருளென நினைந்து உன் அருள் புரிந்தனை புலையனேனையும் பொருளென நினைந்து நினைந்து பொருளென நினைந்து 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 அருள் புரிந்தனை புரிதல் கழித்து புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாக புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாக சங்கரா எண்ணில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர் விடமுண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திடப் பணியாய் சிலையனே என்னை என்னை செத்திடப் பணியாய் செத்திடப் பணியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே சிவனே என்னை செத்திடப் பணியாய் சிவனே புலையனேனையும் பொருள் என நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதல் கழித்து தலையினால் நடந்தேன் விடை புலையனேனாகிய கடைப்பட்ட என்னையும் பொருளெனக் கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என நினைத்தாயே சிவனே, அருள் புரிந்தும் புரிதல் இல்லாமல் நான் அகமகிழ்ந்து களித்து தலையினால் நடந்தேன் விடைபாகா. உன் அருள் அறியாமல், உன் அருளின் பெருமை தெரியாமல், உன் அருளின் பெருமை புரியாமல் தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா. எண்ணில் வானவர்களுக்கெல்லாம் நிலையனே, அலை நீர் விடமுண்ட நித்தனே, பால் கடல் கடைந்த போது அமிர்தம் உருவாகிய போது தேவர்களை காக்க விடம் விஷத்தினை உண்டு தன்னுடைய கழுத்திலே கொண்ட சிவனே, முப்புரங்களை எரித்தவா சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே, உன் அருள் தெரியாமல் உன் பெருமை தெரியாமல் இருக்கின்ற எனக்கு செத்திடப் பணியாய் சிவனே.